வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். 12 வருஷத்தில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் இதற்கு முன்னாடி வந்து நடந்ததே கிடையாது. அதுவும் Kane Williamson மாதிரி ரொம்ப நிதானமாக பொறுப்பாக ஆடக்கூடிய ஒரு பிளேயருக்கு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது cricket ரசிகர்களை ஆச்சரியத்தில் வந்து ஆழ்த்தியிருக்கு. நியூசிலாந்துக்கும் ஆஸ்திரேலியா அணிக்கும் இடையான டெஸ்ட் சீரியஸ் வந்து போயிட்டுருக்கு. அந்த சீரியஸில் வந்து Williamson பார்த்தீங்க அப்படின்னா ரன் அவுட் வந்து ஆயிருக்காரு. ஸ்டார்க் வீசின அஞ்சாவது ஓவரில் அஞ்சாவது பந்தை லைட்டாக தட்டி விட்டுட்டு ஒரு சிங்கிள் எடுப்பதற்கு வந்து Williamson பார்த்தீங்கன்னா வந்து முயற்சி பண்ணியிருப்பாரு. அப்போ எதிர்முனையில் வந்து will young வந்து நின்றுப்பார். அவர் வந்து பாலை பார்த்துக்கிட்டே ஸ்லோவாக தான் வந்து தடுமாறினபடி வந்து ஓடி வந்திருப்பாரு. அப்போ வந்து எதிர்பாராத விதமாக வில்லியம்சனும் வில் யங்கும் வந்து மோதிருப்பாங்க. அந்த சமயம் வந்து பாலை எடுத்த லபுஷாக்னே பார்த்தீங்கன்னா டைரக்ட் ஹிட் முறையில் Williamson வந்து ரன் அவுட் வந்து பண்ணியிருப்பார். கடந்த ஒரு 12 வருஷத்தில் ஒரு முறை கூட Kane Williamson run out ஆனதே வந்து கிடையாது. ஏன்னா ரொம்ப நிதானமாக ஆடக்கூடிய ஒரு பிளேயர். ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால ரன் அவுட் ஆயிருக்காரு. இதற்கு முன்னாடி 12 வருஷத்துக்கு முன்னாடி தான் ஜிம்பாப்வே அணிக்கு எதிராக அவர் வந்து ரன் அவுட் ஆனார். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு அரிய சம்பவம் வந்து நடந்திருக்கு. நன்றி.